ஹே காய்ஸ், நம்ம ரோட்டோக்கு ஒரு முடிவு வந்தாச்சு. எஸ், இதுக்கப்புறம் நம்ம rotoscopy பண்ண தேவையே இல்லை. நம்ம டிபார்ட்மெண்ட் மொத்தமாக க்ளோஸ் ஆக போகுது. ஏன்னா மெட்டா செக்மெண்ட்லேருந்து ஒரு சாஃப்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஏஐ என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆப்ஜெக்ட் கிளிக் பண்ணுறீங்க, எனக்கு இந்த கேட் ரோட்டோ வேணும்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த கேட் எங்கே போனாலும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரோட்டோ போட்டு கொடுத்துருது. அந்த அவுட்புட் வந்து வேறு லெவலாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. யாராவது rotoscoping ஆர்டிஸ்டாக இருக்கிறீங்களோ உங்கள் கெரியர் அவ்வளோதான், it's closed. என்ன ஷாக் ஆயிட்டீங்களா? இப்படிதான் யூடியூப்ல டெத் ஆஃப் ரோட்டோன்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்காக இந்த வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த மெட்டா செக்மெண்ட் ஏ அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. எஸ், நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா டெத் ஆஃப் ரோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ரெடி பண்ணி இந்த மெட்டா செக்மெண்ட் வந்துருச்சு, இங்க பாருங்க, நான் இங்க ஒரு பால் கிளிக் பண்ணேன் அப்படின்னா அந்த பால் எங்க வேணாலும் போனாலும் சரி, அந்த கேட்டுக்கு பின்னாடி போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, இது எவ்வளவு பர்ஃபெக்டாக ட்ராக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. பட் அவ்வளவுதான், rotoscopy ரெண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் யூடியூப்ல ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது.
வாங்க சார், வாங்க சார். காலங்காலமாக உங்களை கடித்து குதறி சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற மூட்டை பூச்சியை சுலோபமாக கொல்லும் நவீன மிஷின் விலை நூறு ரூபா சார்.
எனக்கு ஒண்ணு கொடுங்க. எவ்வளவு சார்?
நூறு ரூபா, நூறு ரூபா சார். ஆ, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா.
ஏஐ அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணி என்னென்ன ட்ரெண்ட் பண்ண முடியும் அத்தனையும் அவங்களா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், அந்த ஏஐக்கு என்ன தெரியும் ரோட்டோ இவ்வளவுதான்னு? ஏன்னா ஒரு ஹியூமனாலேயே ரோட்டோ போட முடியல ஒழுங்கா, ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிட்டு அவ்வளோ இஷ்யூஸ் வருது. ஏஐல எப்படி முடியும் அப்படின்னா எனக்கும் புரியல. அதை பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்குது மெட்டா செக்மெண்ட் எனி திங் டூ. இதுல ஒரு ஃபுட்டேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுட்டேஜ்ல நீங்க எங்க கிளிக் பண்றீங்களோ அதை பர்ஃபெக்டாக ட்ராக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த பாலை கிளிக் பண்றேன். இந்த பால் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா ட்ராக் ஆப்ஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா? இதை நான் கிளிக் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா ஸோ இப்போ பால் எங்கெங்கெல்லாம் மூவ் மூவ் ஆகுதோ அதே மாதிரி எனக்கு அந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மூவ் ஆகுது. ஓவர்லே வந்து பர்ஃபெக்டாக மூவ் ஆகுது. So that means roto is perfect அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஸோ இது மட்டும் சரி இது தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே நான் வந்து வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன், வேற ஃபுட்டேஜஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்ட் ஓவர் கொடுத்துட்டு சேஞ்ச் வீடியோவில் போயிட்டு வேற ஏதாவது நம்ம ஃபுட்டேஜ் எடுப்போமே, கொஞ்சம் டீட்டெயிலாக எடுப்போம். வேற ஏதாவது ஃபுட்டேஜ் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்களா? ம் இதை எடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. அந்த டாகோட எஸ் இந்த டாகோட ஃபர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். To start click any object இந்த வீடியோ. ஓகே, எனக்கு இந்த டாக் தான் வேணும், இந்த டாக் பர்ஃபெக்டாக ரோட்டோ கொடு. பரவாயில்லையே, ஃபர்ஸ்ட் டைம் போட்டுருச்சா? ட்ராக்கிங் ஆப்ஜெக்ட் கொடுப்போம். பார்த்தீங்களா, rotoscopy முடிஞ்சிருச்சு. பட் இதுதான் ரோட்டோஸ்கோப்பியா?
குடும்பத்துடன் குதூகலமாக தூங்க வேண்டுமா? மிஷின் நூறு ரூபாய்.
கொஞ்சம் எந்திரி.
ஏன் உட்கார்ந்து வித்தா வாங்க மாட்டியா?
வாங்கியாச்சு. என்னது?
அ, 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 இந்த, ஆ, மூட்டை பூச்சி கொல்லும் நவீன மிஷின்.
சி நார்மலாக எவ்வளோ மிஸ்டேக்ஸ் பாருங்களேன், எவ்வளோ மிஸ்ஸிங்ஸ், எவ்வளோ வாபிள்ஸ். நார்மலாக ஒரு ஃப்ரெஷர் கூட இந்த அளவுக்கு ரோட்டோ போட மாட்டாங்க. ஒரு பேசிக் ஃப்ரெஷர் யாரெல்லாம் வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரியில வராமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களே இதோட சூப்பர் ரோட்டோ போடுவாங்க. Yes, so there is a lot of differentiation from Meta segment A I and pure rotoscopy. நம்ம rotoscopy அப்படிங்கிறது ஒரு காமன் வேர்ட் தான், நல்லாவே புரியும். ஏன்னா எல்லாருமே வந்து ரோட்டோஸ்கோபிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம ட்ராக் பண்ணி அதை நம்ம லேயராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் rotoscopy. பட் அந்த காமன் வேர்டை வந்து ஒரு ப்ரொஃபஷனலுக்கு நம்ம வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா எனிபடி can do roto. இப்போ நார்மலாக வந்து நம்ம ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் மாற்றணும்னா ஜஸ்ட் சும்மா ஒரு நம்மளுக்கு கட் பண்ணிட்டு ஈஸியாக நம்மளால பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ண முடியும். பட் ஒரு ப்ரொஃபஷனல் rotoscopy ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பியூர் ரோட்டோ ஆர்டிஸ்டால மட்டும் தான் அதை பேச முடியும். ஏன்னா ஒரு ஷார்ட்ல வந்து நார்மலா ஒரு எட்ஜஸை சின்ன எட்ஜஸை மிஸ் பண்ணா கூட கிளைண்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம யூஸ்வலாக ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்ஸிங் எட்ஜஸ் கிடையாது, மிஸ்ஸிங் the small details. நீங்கள் நார்மலாக வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீட்டெயில் மிஸ் பண்ணிருக்கு, அப்போ அந்த டீட்டெயில் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதை திருப்பி கேட்பாங்க. ஸோ அதை பர்ஃபெக்டாக கொண்டு வரதுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாட் வந்து டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் சொல்லிட்டு மிஸ்டேக்ஸ் மட்டுமே இந்த மாதிரி அவ்வளோ தூரம் போகும். ஸோ இதெல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது தான் rotoscopy. யூஸ்வலாக என்னதான் வந்து என்னோட பெர்செப்ஷன்ஸ் வந்து ஏஐ ரோட்டோ கொண்டு வருமான்னு கேட்டீங்க அப்படின்னா கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் வந்து ரோட்டோ போட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து ரோட்டோ தான் போகணும், ரோட்டோ தான் கரியர்னு சொல்லி யாரும் சூஸ் பண்ணவே மாட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து நெக்ஸ்ட் கோல் வந்து கம்போசிட்டிங் ஆர்டிஸ்ட் ஆகணும், இல்லை விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல வந்து கிரியேட்டிவ் நிறைய ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படிதான் இமேஜின் பண்ணி ஃபீல்டுக்குள்ள வராங்க. But due to some situations எல்லாத்துக்குமே வந்து ரோட்டோ அப்படிங்கிற கரியர் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது வேற எந்த ஆப்ஷன்ஸுமே இல்லை. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஸோ அவங்க வேற வழியே இல்லாமல் ஒரு சில பேர்லாம் வந்து த்ரீ இயர்ஸாக இருக்கட்டும் சரி, ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அந்த மாதிரி ரோட்டோ ஸ்டக் உட்காந்துடுறாங்க. ஒரு சில ஆர்டிஸ்ட் வந்து ஓகே நம்ம ஆல்ரெடி உட்காந்து இதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு டிபார்ட்மெண்ட் போய் கற்றுக்கிட்டு திருப்பி இன்னொரு வரணுமான்னு சொல்லிட்டு ரோட்டோலேயே அவங்க கரியரை ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நீங்கள் லிஸ்ட் ஆஃப் vfx ஆர்டிஸ்ட் இருக்கிறப்ப ரோட்டோவில் மட்டும் அவ்வளோ அதிகமாக இருப்பாங்க கம்பேரிங் ஆல் the departments. ஏன்னா இதுதான் ஒரே ரீசன். அவங்களா அவங்களா வந்து அடுத்த டிபார்ட் அடுத்த டிபார்ட்மெண்ட் போக தெரியாம கிடையாது, யாருக்கும் சான்சஸ் கிடைக்காது. Because ரோட்டோல அவ்வளோ வேலை இருக்குது, அவ்வளோ ஒர்க்ஸ் நமக்கு வருது இந்தியாவுக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எம்ப்ளாயிஸும் வந்து மெயினாக ரோட்டோ டிபார்ட்மெண்ட்ல அதிகமாகவே இருப்பாங்க. ஸோ என்னதான் வந்து ஏஐ வந்து இந்த மாதிரி சும்மா பூச்சாண்டி காட்டினாலும் இங்கே பாருங்க ஏஐ வந்துருச்சு இந்த மாதிரி ரோட்டோ வந்துருச்சு சொன்னாலும் ரோட்டோக்கும் பெயிண்ட்டுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு ஏஐ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அது வரவே முடியாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சந்தோஷப்படுறது ரோட்டோ அண்ட் பெயிண்ட் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஈஸியாக ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக எல்லாருமே வந்து கம்போசிங் the first கரியர்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. Okay, so don't confuse guys. என்னதான் வந்து ஏஐ வந்தாலும் கண்டிப்பாக டூ டி டிபார்ட்மெண்ட்டை ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். நீங்கள் இந்த Meta AI ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, நீங்க எப்படி பிலீவ் பண்றீங்க இந்த சாஃப்ட்வேர் பத்தி? இது ரோட்டோஸ்கோப்பிங் கரியரை ஸ்பாயில் பண்ணுமா, இல்ல ரோட்டோஸ்கோப்பிங் கரியர் ஃபியூச்சர்ல கண்டிப்பா வந்து ஏஐ கிரியேட் பண்ணணும் நீங்க நம்புறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ I hope இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay guys, see you next video. Bye bye.